சார் வணக்கம் சார். என் பேர் கௌதம், ஏரியா டிஸ்ட்ரிக்ட் மேனேஜராக இருக்கேங்க சார். நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா ஏரோமேட்டிக் குயின் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க சார். ஒரு 7 வருஷமாக ஃபீல்டில் இருக்கோங்க சார். ஆர்என்டி பண்ணி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கோங்க சார். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ப்ராடக்டாக வெட்டி வேர் மட்டும்தாங்க சார் பண்ணுறோம். இந்த வெட்டி வேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கல்டிவேஷன் மெத்தடில் கொண்டு வந்திருக்கோங்க சார். இது விவசாயிகளுக்கு ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு 9 மாதத்துலேயே ஈல்டு எடுத்துடலாங்க சார். பைபேக் பிளானில் தான் பண்ணிகிட்ருக்கோம். வெட்டி வேரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேலையை நாங்கள் வந்து ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் எடுக்கிறதாங்க சார். எங்களுக்கு கூட இது ஆயில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுக்கிறோங்க சார். யூனிட் வச்சுருக்கோம், ஒரு 9 யூனிட் வச்சுருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்கெங்கே ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்களோ அந்த யூனிட் கூடலாம் டைஅப்பில் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாலை, ஹேண்ட் கிராஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணுறோங்க சார். இது வந்து வெட்டி வேர் தூள், இது பாடி லோஷனுக்கு யூஸ் பண்ணுறோம். ஷாம்பு, சோப்பு, அகர்பத்தி எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். ஆயில் எடுத்த பிறகு நாங்கள் வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்க என்ன ட்ரை வேரில் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் வெட்டி வேரில் வந்து தண்ணியில் போட்டு குடிக்கிறதுனால நிறையா யூசஸ் இருக்குங்க சார். கண்டினியூவாக நீங்கள் ஒரு 45 டேஸ் நீங்கள் தண்ணி இந்த வெட்டி வேர் என்ன போட்ட தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஃபேட்டி லிவரே குறையும் சார். இது விவசாயத்துக்கு என்ன பயன்னாங்க சார், நாங்கள் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்கில் தாங்க சார் வளர்த்துறதுக்கு நாங்கள் கொடுக்குறோம். க்ரோ பேக் தான் கொடுக்குறோம். நிலத்துல நீங்கள் நிலத்துல போட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஈல்டு எடுக்கும் போது ஜேசி போட்டு வாடுற மாதிரி தான் இருக்கும். அது ஃபெயிலியர் மாடலுங்க சார். நாங்கள் ஆர்என்டி பண்ணி க்ரோ பேக்கில் வளர்த்துறதுக்கு தாங்க சார் கொடுக்குறோம். இது ஒரு 2 விதமாக கொடுக்குறோங்க சார். ரெண்டு பேக்கேஜாக கொடுக்குறோம். ஒரு 1 லட்ச ரூபாயில் ஒன்று, 75,000 ரூபாயில் ஒன்று. ஒரு 1 லட்ச ரூபாய் ஒரு 99,000 ரூபாங்க சார். ரவுண்ட் ஃபிகராக ஒரு 99,000 ரூபாய் நீங்கள் 99 ரூபாய்க்கு ஒரு 1000 பேக்கு கிடைக்குங்க சார். 1000 பேக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாயில் ஃபில் பண்ணி நாற்று நட்டு கொடுத்துருவோங்க சார். நீங்கள் முதல் மாதம் வந்து தண்ணி பார்த்தீங்கன்னா காலையிலையும் ஈவினிங்கும் கொடுக்குற மாதிரி இருக்கும், காலையிலையும் சாயந்தரமும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ரெண்டாவது மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 3 தண்ணி கொடுத்தா போதுங்க சார். மூணாவது மாதத்துலேருந்து வாரத்துக்கு ஒரு தண்ணி கொடுத்தாவே போதுங்க சார். ஓவராலாக உங்களுக்கு ஒரு 9 மாதம் தாங்க சார் இது டியூரேஷன் டைமு. 8 மாதம் வந்து கண்டினியூஸாக பயோ ஃபெர்டிலைசர் கொடுப்போங்க சார். கெமிக்கல் எதுவுமே நாங்கள் அலோவ் பண்ணுறதில்ல, ஒன்லி பயோ ஃபெர்டிலைசர் மட்டும்தாங்க சார். இதில் விவசாயிங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 சென்ட்டுக்கு 99,000 ரூபாய் இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு ஆள் கூலிங்கிறது இதில் கிடையாதுங்க சார். பேக் ஃபில் பண்ணுறது, சாயில் ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு 2 ஆள் இருந்தால் போதும். அதேமாரி ஈல்டு எடுக்கும் போது கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு 2 ஆள் இருந்தால் போதும் சார். ஓவராலாக இதில் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு 1 லட்ச ரூபா பண்ணுறாங்கன்னா நாங்கள் 1 கிலோ வேர் வந்து 200 ரூபாய்க்கு ரீபர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம் சார். ரீபை பண்ணிக்கிறோம், நாங்களே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம், என்ன வாங்கிக்கிறோம். இதில் அவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா ஒரு கிலோவுக்கு 200 ரூபாங்கும் போது ஒரு பேக்குக்கு மினிமம் 3 கிலோலேருந்து 8 கிலோ வரைக்கும் வேர் வருங்க சார். மினிமமாக ஒரு 3 கிலோ கிடைச்சதுனாவே 600 ரூபாய் கிடைக்குங்க சார். அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேக்கு 1 லட்ச ரூபா போட்டிருப்பாங்க. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோங்கும் போதே 600 ரூபாய் கிடைக்குதுன்னா ஒரு 1000 பேக்கு ஒரு 3000 கிலோ கிடைக்குங்க சார். ஒரு 6 லட்ச ரூபா அவங்களுக்கு இன்கமாக கிடைக்குங்க சார். இதில் ஆள் கூலி கம்மிங்க சார், தண்ணி செலவு கம்மிங்க சார். இது வெயில் மழை எந்த சுச்சுவேஷன்லையும் வளர்த்தலாங்க சார். எல்லா வித சாயில்லையும் வளர்த்தலாங்க சார். இவ்வளோதாங்க சார் விஷயம்.
சார், எங்கள் ஹெட் ஆஃபீஸ் வந்து இப்போ திண்டுக்கல்லில் இருக்குங்க சார். அது இல்லாமல் திருவண்ணாமலை, நெக்ஸ்ட்டு 3 மந்த்தில் பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் போடுறோங்க சார். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃபீல்டு ஆஃபீஸர் எல்லாருமே இருக்காங்க sir. Area manager, taluka manager, அது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி போட்டிருக்கோங்க சார். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 270 எம்ப்ளாயி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க சார். உங்களுக்கு ஃபுல்லாகவே 15 நாளைக்கு ஒருக்கா சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க சார் நம்ம எம்ப்ளாயி. ஹெட் ஆஃபீஸ் திண்டுக்கல்ல இருக்குங்க சார். இப்போ சென்னையில் ஒரு ஆஃபீஸும் திருவண்ணாமலையில் ஒரு ஆஃபீஸும் ஓப்பன் ஆயிருக்குங்க சார். அடுத்தது சேலம், தருமபுரி, ஓசூர், இது மாதிரி எல்லா பெல்ட்லேயும் நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறோங்க சார். என்னோட contact number 9698131467 sir. Thank you sir.